ஒரு பத்திரிகையாளர் எப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு இங்க பல தற்குறிகள் உதாரணமா இருக்கு. அதுல ஒரு முக்கியமான தற்குறி தான் இந்த மனநோயாளி முக்தார். கொரோனா வைரஸை விட கொடூரமான வைரஸ் இந்த முக்தார் என்னும் வைரஸ். உங்களுக்குலாம் அறிவு இருக்கா? சூடு இருக்கா? சொரணை இருக்கா? உங்க தலைவருக்கு விசுவாசமா இருக்கீங்களா? இவங்க அவங்க கூட போயிருக்காங்க, அவங்க இவங்க கூட போயிருக்காங்கன்னு கேவலமா கீழ்த்தரமா பேக்குத்தனமா பேசக்கூடிய ஒரு மனநோயாளி தான் இந்த முக்தார். பத்திரிகையாளர்ன்ற ஒரு போர்வைக்குள்ள உட்காந்துட்டு தான் என்ன வேணாலும் பேசலாம்னு நினைச்சிட்டு தொடர்ச்சியா அவதூறுகளையும் அசிங்கத்தை மட்டுமே பேசிட்டு இருக்க நபர் தான் இந்த நபர். ஒரு பத்திரிகையாளரோட வேலை என்ன? மக்களுக்கு தகவல்களையும் உண்மையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியதான் அவரோட வேலை. ஆனா இந்த முக்தார்ன்றவர் மக்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்கறதெல்லாம் தாண்டி என்ன பேசினா வியூஸ் போகும், என்ன பேசினா ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ண முடியும், அப்பதான் மக்கள் நம்ம பக்கம் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு பொய்யை மட்டுமே பேசிட்டு இருக்காரு. ஒரு நியூஸை கொண்டு போய் சேர்க்காம பணத்துக்காக மக்கள் பக்கம் நிக்காம பணத்து பக்கம் நிக்கிறதுக்காக ஒரு சார்பற்ற நிலையை தொடர்ச்சியா எடுக்கிறது தான் இந்த முக்தார் என்ற மனநோயாளி. இவரோட பேட்டிகள்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு அதை பார்த்து ரசிக்கக்கூடிய மனப்பான்மை உள்ளவங்களுக்கு அதை ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா உண்மையிலேயே பார்த்தா ஒரு குடும்பத்தோடலாம் உட்காந்து இவரோட பேட்டிகளையும் இவர் பேசக்கூடிய வார்த்தைகளையும் பார்க்க முடியுமான்னு கேட்டா அருவருப்பா இருக்கும். சமீபத்துல இவர் ஒரு சில நபர்களை பேட்டி எடுத்தாரு. அதுல ஏகப்பட்ட பேரை பேட்டி எடுக்கும்போது இவர் ரொம்ப கீழ்த்தரமா நடந்துக்குவாரு. அதுல குறிப்பா சொல்லணும்னா ஐயா பாரதிராஜா அவர்கள், அவரை போன்று ஒரு இயக்குனர் இமயம் இங்க யாருமே கிடையாது. அவரோட படமாகட்டும், அவர் படைப்பாகட்டும், அவர் தமிழர்களுக்கு கொடுத்தக்கூடிய குரலாகட்டும், இது எல்லாமே அவ்வளவு அழகான ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு அவர் வயது முதிர்வு காரணமாக அவர் கொஞ்சம் ஓய்வு நிலைக்கு போயிட்டாரு. அவர் இவர் நடுவில் ஒரு பேட்டி எடுத்தாரு. அந்த பேட்டியில கூட நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஒரு அவரோட வயது முதிர்வை பயன்படுத்திக்கிட்டு இவர் அவர்கிட்ட நக்கலா நையாண்டியா ஒரு உடல் மொழியை பயன்படுத்திட்டு ரொம்ப அவமானப்படுத்தினாரு. அதுவுமே பெரும் சர்ச்சைக்குரிய ஒரு பொருளா மாறிச்சு. இப்போ 2 நாள் முன்னாடி இவர் ஒரு பேட்டி எடுத்தாரு. நந்தகுமார் அப்படின்ற ஒரு இயக்குனர் இருக்கிறாரு. இவர் வந்து ஈழத்துக்கு போயிட்டு வந்தவர் அப்படின்னு ஒரு தகவல் இருந்தது. அவரோட தமிழா தமிழா பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு 5000 ரூபாய் பேமெண்ட் வாங்கிட்டு பேசக்கூடிய ஒரு நபர் இருக்காரு. எப்ப பார்த்தாலும் ஜோசியக்கார மாதிரி கண்ணை மூடிட்டே தான் பேசுவாரு. அவர் கூட சேர்ந்து இவர் ஒரு பேட்டி நடத்துறாரு முக்தார். இவங்க 2 பேரையும் உட்கார வச்சு இவர் பேட்டி எடுக்கிறன்ற பேர் இவர் என்ன பண்றாருன்னா 2 பேரையும் ட்ரிகர் பண்ணி விட்டு அடிதடி சண்டைக்கு கொண்டு போயிட்டாரு. அந்த பேட்டியில கடைசி ஒரு 6 நிமிஷம் பார்த்தா காதுல கேட்க முடியாத வார்த்தை, அப்படி கொச்சையான வார்த்தைகளை அந்த 2 விருந்தினர்களும் பயன்படுத்துறாங்க. இவர் உட்காந்து இப்படி உட்காந்துட்டு சிரிச்சு ரசிச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருக்காரு. உண்மையிலேயே நீங்க பத்திரிகையின் தர்மம் படி நடக்கிறீங்க, ஒரு அறம் சார்ந்து நீங்க நடக்கிறீங்க அப்படின்னா இதுதான் உங்க வேலையா? நீங்க ஒரு ப்ராப்பரான ஒரு தகவல் இது வரைக்கும் நீங்க சொல்லியிருக்கீங்களா? சீமான் அவர்கள் மேல 1000 கருத்து முரண்பாடு இருக்கட்டும், 1000 விமர்சனம் இருக்கட்டும், ஆனா அவர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு விமர்சனம் எப்படி இருக்கணும்? சீமான் அவர்களை குடும்பத்து ரீதியா தரக்குறைவா பேசியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஈழத்து பிரச்சனையப்ப சீமான் வந்து போயிட்டு வந்தேன் போயிட்டு வரல, ரெண்டே விஷயம் தான். ஒண்ணு, அவர் போனாரு, பிரபாகரன் சந்திச்சாரு, சந்திக்கல, அதுதானே கண்டென்ட். அதை பத்தி பேசாம அவர் இவர் கூட போனாரா, இவங்க கூட அவர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரா, இவர் பேசக்கூடிய வார்த்தைகளை நம்ம எடுத்து சொல்ல முடியல. அதனாலதான் நம்ம யோசிச்சு யோசிச்சு பேச வேண்டியதா இருக்கு. ஒரு பத்திரிகையாளர்னா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா நீங்க முதல்ல பத்திரிகையாளரே கிடையாது. நீங்க பண்றது நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ற நடுவில் உட்காந்து பேசினா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கும். உங்க கூட இருக்கக்கூடிய ஒரு சக பத்திரிகையாளர் தான் ரங்கராஜ் பாண்டே அவர்கள்.
இது வரைக்கும் எங்களுக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு வீடியோல கூட அவர் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு அவர் சொன்னதே கிடையாது. அதிகபட்சம் அவர் வெளியில வந்து தனியா வந்து அவர் சேனல் ஆரம்பிச்சு ஒரு 4 வருஷம் 5 வருஷம் தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு அவருக்கு 18 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. காரணம் என்ன? அவர்கிட்ட ஏதோ ஒரு உண்மை இருக்கு, எதையுமே சமரசம் இல்லாம சரியா பேசுவாரு, அவர் ஒரு சார்பற்ற நிலை எப்போதுமே எடுக்க மாட்டாரு அப்படின்ற பேர்னாலதான் அவர் ரொம்ப கண்ணியமாவும் நேர்மையாவும் பேசக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் பேர் எடுத்திருக்காரு. ஆனா நீங்க ப்ளூ சட்டை மாறன் ஒருத்தர் இருக்காரு, இவர் எந்த படத்தை எடுத்தாலும் கழுவி கழுவி ஊத்துவாரு. எப்பேற்பட்ட ஒரு இமயம் வந்து படத்தை எடுத்தாலும் அந்த படத்துல குறை சொல்லுவாரு. ஆனா அவரோட பேட் லக்கா குட் லக்கான்னு தெரியல, அவர் படம் எடுக்கிற ஒரு நிலைமை வந்தது. ஆன்டி இண்டியன் அப்படின்னு ஒரு படத்தை டைரக்ட் பண்ண போறேன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. உடனே பல இயக்குநர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இதனால வரைக்கும் எங்களை விமர்சனம் பண்ணார்ல, இவர் எப்படி படம் எடுக்கிறோம் நாங்க பொறுத்திருந்து பார்ப்போம்னு வெயிட் பண்ணாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த படத்தை பார்த்தவங்க தான் தெரியும், ஒரு ஃப்ரேம் கூட ப்ராப்பரா வச்சிருக்க மாட்டாரு. அவ்வளவு ஒரு அமெச்சர்டான ஒரு மூவியா இருக்கும் அது. அப்பேற்பட்ட ஒரு எல்லாரையும் விமர்சனம் பண்ண ஒரு நபர் உண்மையிலேயே படம் எடுக்கும்போது என்ன கஷ்டம்ன்றது அவர் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அவர் அவரோட ஸ்டாண்டை கொஞ்சம் மாத்திக்கிட்டாரு. அது போலதான் இந்த முக்தார் ஆப்போசிட்ல உட்காந்துட்டு இப்படி உட்காந்துட்டு கேள்வி கேட்கும்போது இவங்க நல்லா இருக்காங்களா அவங்க நல்லா இருக்காங்களா இப்பெல்லாம் பேச நல்லா இருக்கும். ஆனா அதே இது நீங்க ஆப்போசிட்ல போய் பதில் சொல்ற இடத்துக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க எல்லாம் மொத பால்லே காலியாயிருவீங்க. நீங்க சரியான ஒரு நேர்மையான ஒரு பத்திரிகையாளர், நேர்மையான பத்திரிகையாளர் கிடையாது, நீங்க ஒரு டூப்ளிகேட்டான பத்திரிகையாளர்னு வச்சுப்போமே. ஒரு டூப்ளிகேட்டான பத்திரிகையாளர் சரியான தைரியம் இருந்தா ரங்கராஜ் பாண்டே கிட்ட ஒரு பேட்டி வேணாம், ஒரு நிமிஷம் உங்களால பேச முடியுமா? ஏன் அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு பேரும் கமெண்ட் செக்ஷன் எல்லாம் போடுறானுங்க, உங்க பேர் முக்தார் கிடையாது பைல்வான் ரங்கநாதன் போடுறாங்க. ஏன் அப்படின்னா அவர் தான் இந்த நடிகர் நடிகைகளோட அந்தரங்கத்தை பத்தி எல்லாம் பேசுவாரு. அவர் வந்து சினிமா நடிகர் நடிகைகளை பத்தி பேசுறாரு, நீங்க அரசியல்வாதிகளோட பர்சனல் லைஃப் பத்தி பேசுறீங்க. இதை நீங்க பேசுறது சரிதான் தப்புதான்றது ரெண்டாவது, உங்களோட பர்சனல்ஸையும் கொஞ்சம் எடுத்து விடுங்க, நாங்களும் கொஞ்சம் சுவாரஸ்யமா கேட்டுப்போம்ல. இது சத்தியத்தையே பேசாது அப்படின்னு சொல்லி தான் சத்தியம் டிவில இருந்து இதை அடிச்சு விரட்டினாங்க. என்னடா திடீர்னு அது இது பேசுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இவரை அவரு இவருன்னு சொல்றதுக்கே நமக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஜென்மம் தான் இந்த ஜென்மம். ஏன் அப்படின்னா ஒரு சமூகத்துக்கு நீங்க பொது வெளியில வரும்போது என்ன மாதிரி கருத்துக்களை பேசுறீங்க, எப்படி நீங்க கையாளுறீங்கன்றது ஒரு முக்கியமான விஷயம். இவர் தொடர்ச்சியா கேவலத்தை மட்டுமே பேசக்கூடிய ஒரு நபரா தான் பேர் வாங்கிட்டு இருக்காரு. உண்மையிலே இது போன்ற வைரஸை அவர் வந்து அவர் நிலையை மாத்திக்கணும், இனிமேல் வந்து அவர் ஒழுக்கமா பேசணும், அவர் பார்த்து பேசணும் அப்படின்னு சொன்னாலும் வேலைக்காகாது. மக்களாகிய நாம தான் விழிப்புணர்வோட இருக்கணும். இது போன்ற நபர்களையும் சரி, இது போன்ற சமூகத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய நபர்களை நாம தான் ஒதுக்கணும், ஒழிக்கணும். மக்களாகிய நீங்கள் இது போன்ற நபர்கள் சமூகத்துக்கு வேணுமா வேணாமா அப்படின்றத நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நன்றி.